யோ டைலர் வாயா, கடையை போட்டுட்டு ஓடிடுவோம்.
ஏங்க, ஊர்ல ஒரு பிரச்சனைனா கேட்க மாட்டியா? அந்த டைலர் எல்லா துணியையும் லூசா தைக்கிறாரு, என்னன்னு போய் கேளுங்க.
வண்டி வேற இல்லை, எப்படி போறதுன்னு தெரியலையே.
இந்த எருமை மேல உட்கார்ந்துகிட்டு போ எருமை.
இதுவும் நல்ல ஐடியாவா இருக்கே. என்னை பார்த்து பயப்படுறானோ இல்லையோ, எருமையை பார்த்து பயப்படுவான்.
இந்த எருமை கிட்ட பொறுமையே தோத்துடும் போல இருக்கே, எவ்வளோ பொறுமையா போகுது.
யோ, வழிய விட்டு ஓரமா போயா.
என்ன நம்மள ஒரு ஆமை கிராஸ் பண்ணிட்டு போகுது. ஆமை கொஞ்ச நேரத்துல என் மானத்தை வாங்கிட்டு போயிடுச்சே. எப்படியும் இது போற வேகத்தை பார்த்தா நாளைக்கு தான் போய் சேரும் போல இருக்கே. என்னப்பா மாட்டு மேல உட்காந்துட்டு போற, காமெடியா இருக்கு. வண்டி ரிப்பேர் ஆயிருச்சு, அதான் மாட்டு மேல போறேன். அந்த டைலர் எங்க போனான்னு தெரியலையே, எப்படியாவது கண்டுபிடிக்கணும். எங்க போனாலும் உன்னை கண்டுபிடிக்காம விட மாட்டேன்டா. யோ, நீ இங்கதான் இருக்கியா? ஏன் என்ன தேடுறீங்க? உன்னை தேடி வந்ததுல எதுக்கு வந்தேன்னு மறந்துட்டேன்யா. இரு யோசிக்கிறேன். வாகனம் உங்களுக்கு ரொம்ப மேட்சா இருக்காத்தான். இப்ப ஞாபகம் வந்துருச்சியா? யோ, ஒழுங்கா ஊர்ல லூசா தச்சதை எல்லாம் டைட்டா தச்சு கொடு, இல்லைன்னா பொத்தான பிச்சிடுவேன். சரிங்க அத்தான்.
எருமை எருமை, கொஞ்சம் பொறுமையா இரேன். கேட்க மாட்டேன். போன மாசம் இவன் என்ன முட்டிட்டான். எருமைக்கு ரொம்ப பொறுமை அவசியம். சொல்றதை கேளு. முடியவே முடியாது. என்ன ரெண்டு எருமைகளும் சேர்ந்து என்ன ஆளை க்ளோஸ் பண்ணிடும் போல இருக்கே. ஐயையோ போச்சே. லூசு சரியாக்குறதே, லூசு சரியாக்குறதே, லூசு சரியாக்குறதே. யோ, நீ தான் லூச சரி பண்றியா? ஆமாங்க. லூச எப்படி சரி பண்ற? ஊசியால தான். சரி, இந்த ரெண்டு பேருக்கும் ஊசிய போடு. யோ, நான் துணிக்கு மேல ஊசிய போடுற டைலர்யா. சரி, இவனுங்க ரெண்டு பேருக்கும் துணி மேலேயே ஊசிய போடு, பரவாயில்ல. அட பாவி, நீனும் லூசா? இந்த டைலர் கடையே வேணாம், ஆளை விடுங்கடா சாமி.